Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தேர்தல் வாக்குறுதிகள் முதல் முதலீடு, வேலைவாய்ப்பு என அனைத்து விவகாரங்களிலும் திமுக அரசு தமிழக மக்களை ஏமாற்றியுள்ளதாக அதிமுக செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் அவருடன் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Foxconn நிறுவனம் ஒரு பெரிய நிறுவனம். தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய முதலீடுகளை கொடுக்கணும், அதன் மூலமாக வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும் எண்ணமும். ஆனால் அந்த நிறுவனமே தமிழகத்தில் புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு ஒப்பந்தம் போடலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கூட முதலமைச்சரும் தொழில்துறை அமைச்சரும் 15,000 கோடி ரூபாய் முதலீடு வந்திருக்கு அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதலீடுகளை பற்றி வெள்ளை அறிக்கை கொடுன்னு கேட்டால் ஒரு வெறும் வெள்ளை பேப்பர் எடுத்து காமிக்கிற அளவுக்கு நாங்கள் தரம் தாழ்ந்து போகல. ஆனால் நாங்களும் காட்டலாம். Foxconn நிறுவனம் சொன்ன பதில் இதுதான். தமிழ்நாட்டுக்கு MK Stalin முதலமைச்சராக கொடுத்தது, தமிழக மக்களுக்கு கொடுத்தது இதுதான். இதுதான் பதில். என்ன நிறுவனம் பேரை கூட சொல்ல தெரியல அப்படின்னு ஒரு தொழில்துறை அமைச்சர் வச்சுருக்கோம். ஒரு நிறுவனம் மறுப்பு தெரிவிச்சதுக்கப்புறம் அதோட கிளை நிறுவனம் கூட பண்ணும் அப்படிங்கிற அளவுக்கு இதைத்தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும். தேர்தல் வாக்குறுதி இதுதான் திமுகவோடது. இப்போ அவங்க சொன்ன ஃபாக்ஸ்கானோட கிளை நிறுவனம் ஒன்று அப்படின்னு 15,000ங்கிறது இதுதான். அவங்க நடத்திய உலக முதலீட்டாளர் மாநாடு மூலமாக 6,64,000 கோடி ரூபாய் முதலீடுங்கிறது இதுதான். 10 லட்சம் கோடி முதலீடு வந்துருச்சுன்னு சொன்னது இதுதான். ஆக மொத்தம் திமுக ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்களுக்கு இதுதான். இதுதான் பதில்.
இப்போ ரெண்டாவது கேள்வி, தமிழக சட்டமன்றம் இப்போது நடைபெற்று முடிஞ்சிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் இப்போ நிறைய கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வராரு, கேள்விகள் கேட்குறாரு. ஆனால் அமைச்சர்கள் தரப்பிலமிருந்து பதில் வரக்கூடியது என்னென்னா, மத்திய பாஜக அரசிடமிருந்து போதுமான நிதி வரலை, அந்த நிதியை நீங்கள் பேசி பெற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக எதிர்க்கட்சி அதிமுகவை பார்த்து நிதியை வாங்கி கொடுங்க கேட்குறன்ற நடைமுறை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? இது சரியான நடைமுறையா?
இல்லை, அவங்க மனசுலேயே தெரிஞ்சிருச்சு, நம்ம வீரம் பேசுனதெல்லாம் வீணாக போச்சு, இனிமேல் ஒன்றும் ஆகாது, நம்மளால் அரசாங்கத்தையும் நடத்த முடியாது, தமிழக மக்களுக்கு எதுவும் பண்ண முடியாது, பண்ணக்கூடிய இடத்துல இருப்பது அதிமுக தான், நீங்களே வந்து பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு இப்போ மறைமுக அழைப்பு, வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் 5 மாதம் தேர்தல் வரப்போகுது, நீங்களே வந்து பண்ணிடுங்க அப்படிங்கிறதுக்கான அவங்க மனசுலேயே விழுந்த விஷயம் அது. சரிம்மா நம்மள ஒன்றும் தேராது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் ஒன்றா தான்.
இப்போது கேட்கக்கூடிய கேள்வி உங்களுக்கு ரொம்ப தொடர்புடைய கேள்வி தான். ஏன்னா ஒவ்வொரு முறை அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி தலைவர் குற்றச்சாட்டுறது வந்து வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்கிறார். அதே குரலை இப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்வியை உங்ககிட்ட ஏன் கேட்குறேன்னா, சமீபத்தில் சென்னையில் கூட நிறைய இந்த வாக்காளர் பட்டியலில் முறைகேடு இருக்குன்னு சொல்லி அம்பலப்படுத்தினதாக முக்கியமான நபர் நீங்கள். அதனால் இந்த கேள்வியை கேட்குறேன். வாக்கு திருட்டு அப்படிங்கிறத பற்றி அதிமுக செய்தி தொடர்பாளராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வாக்கு திருட்டுக்கு முழு முதல் மூல காரணம் இங்கே தமிழ்நாட்டில் திமுக தான்.
சென்னையில் ஒரு ஒரு தொகுதியிலும் குறைந்தபட்சம் 20,000லேருந்து 30,000 போலி வாக்காளர் இருக்காங்க. உங்கள் முன்னாடி சொன்னது ஏற்கனவே அவருடைய மகன் இருக்கக்கூடிய தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, நாங்கள் வெறும் 15 பூத்தில் நடத்தின ஆய்வில் 1722 வாக்குகள் இல்லை. ஆனால் வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் இருக்குது. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி வெறும் 15 பூத்தில் மட்டும் இந்த நிலைமை. இது மாதிரி இப்போ சென்னையில் ஒரு ஒருத்துலேயும் இருக்கக்கூடிய 220 பூத்துலேருந்து ஆரம்பித்து 380 பூத் வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அப்போ குறைந்தபட்சமாக 20,000லேருந்து 30,000 போலி வாக்காளர்கள் இருக்காங்க. இதில் இதை எங்கே எடுத்துருவாங்களோன்னு சொல்லி பதறி போய் தான் இங்கே வந்து எஸ்ஐஆர் நடவடிக்கை கூடாது அப்படின்னு சொல்லி பதறாரு மு.க. ஸ்டாலின். அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு எதற்குமே அடிப்படை ஆதாரமே அவங்க கையில் கிடையாது. ஒன்லி மக்களை ஏமாத்துறதுக்கும் திசை திருப்பதற்கும் தன்னோட இயலாமையை மறைப்பதற்கு, கையாளாதனத்தை மறைப்பதற்கும் நடக்கக்கூடிய நாடகம் தான் அது.
இந்த இன்னும் 2 நாளில் தீபாவளி பண்டிகை வர இருக்குது. சட்டசபையில் கூட ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு. பொதுவாக ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறாரு. வழக்கம் போல் அவர் தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டார் அப்படின்ற தகவல் தான் கிடைச்சிருக்கு. அதே நேரத்தில் அவருடைய பையன் துணை முதலமைச்சராக இருக்கிறாரு. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் பொதுவெளி மேடையில் பேசுகிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
சனாதன ஒழிப்பு பேச்சோட தொடர்ச்சி தான் அதெல்லாம். அதான் கேட்டால் நாங்கள் வந்து அதை உள்ளர்த்தம் வேறு, தவறாக புரிந்து கொண்டது அப்படிங்கிற இந்த விமர்சனத்தை ஃபஸ்ட்டு தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து உதயநிதி சொன்னது. உடனே கூட இருக்கிற பகுத்தறிவாளர்கள்னு சொல்லி சுற்றி இருக்கிற கடவுள் மறுப்பு கொள்கையாளர் வந்து அழுத்த வரும்ல, இப்போ அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல, இப்போ அதுக்காக நம்பிக்கை. இதெல்லாம் வந்து இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொன்ன மாதிரி ஈயம் பூசினா மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி இதெல்லாம். ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா எடுக்கக்கூடிய முடிவுகள் தீர்க்கமாக இருக்கணும், அதுலேருந்து பின்வாங்கக்கூடாது. சொல்லுகின்ற விஷயத்தில் தெளிவு இருக்கணும், குழப்பம் இருக்கக்கூடாது. அது ரெண்டுமே திமுக கிடையாது, திமுக தலைவர்களையும் கிடையாது. குறிப்பாக உதயநிதி மாதிரி குழந்தைகிட்ட சத்தியமாக கிடையாது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.